நம்ம தமிழ் சினிமாவுல போராடி நொந்து போய் வாழ்க்கையை தொலைச்ச வாரிசு நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரவி கிருஷ்ணா. பிரபல தயாரிப்பாளர் AM ரத்னத்தோட மகன் தான் ரவி கிருஷ்ணா. இதனாலேயே இவர் சினிமாக்குள்ள ஈஸியா நுழைஞ்சிட்டாரு. இவரை வச்சு செல்வராகவன் முதல்ல எடுத்த படம் தான் 7G rainbow colony. இந்த படம் மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆகுது. நார்மலா ஒரு ஹீரோக்கு முதல் படம் ஹிட் ஆகுது அப்படின்னா ரொம்ப கொடுத்து வச்ச ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ரவி கிருஷ்ணாவோட கெரியர்ல அப்படி கிடையாது. இதுக்கப்புறமா அவர் 2005ல சுக்ரன் அப்படின்ற படத்துல நடிச்சாரு. அந்த படம் அற்ற ஃபிளாப் ஆயிடுச்சு. முதல் படம் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்து குவியும்னு சொல்லுவாங்க. ஆனா ரவி கிருஷ்ணாவை பெருசா யாருமே கண்டுக்கல. சுக்ரன் படம் ஃபிளாப் ஆனதுக்கு அப்புறமா ரவி கிருஷ்ணா வச்சு படம் எடுக்கிறதுக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப பயந்தாங்க. அதுக்கப்புறமா 5 வருஷம் கழிச்சு 2010ல தான் ஆரண்ய காண்டம் படத்துல ரவி கிருஷ்ணா நடிச்சிருப்பாரு. அந்த படத்துலயும் அவர் ஒரு ஹீரோவா நடிக்கல. அதனால அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் வரல. ரவி கிருஷ்ணா நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான எடிட்டரா இருந்திருக்காரு. அவரை ஆசை காட்டி நடிக்க வச்சு அவரோட கெரியரையே மொத்தமா சோலி முடிச்சு விட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆனந்த் பாபு. இவரோட அப்பா எவ்வளவு பெரிய பிரபல நடிகர்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆமா, நாகேஷோட மகன் தான் ஆனந்த் பாபு. எந்த ஒரு நடிகராலையும் காமெடியில நாகேஷை பீட் பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நடிகரோட மகன் தான் ஆனந்த் பாபு. ஆனந்த் பாபு சினிமாவுல பெருசா ஜெயிக்கவே இல்லை. ஆனா அவர் ஒரு சூப்பரான டான்சர். இவர் ஒரு நடிகரா தங்கைக்கோர் கீதம் அப்படின்ற படத்துல டி ராஜேந்தர் மூலமா அறிமுகமாயிருக்காரு. அதுக்கப்புறமா இவருக்கு சரியா எந்த ஒரு பட வாய்ப்புமே வராம சினிமாவுல தொடர்ந்து நிலைக்க முடியல. இதனாலேயே ஒரு கட்டத்துல குடிக்கு பயங்கரமா அடிமையாயிருக்காரு. எந்நேரமும் போதையிலேயே இருந்திருக்காரு ஆனந்த் பாபு. இதுலயே பல வருஷங்கள் ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறமா சினிமா தான் கை கொடுக்கல, சீரியலாவது கை கொடுக்கும் அப்படின்னு சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. அங்கேயுமே அவர் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல கதாபாத்திரம் எதுவும் கிடைக்காம அப்பப்போ வில்லனா ஏதாவது ஒரு சீரியல்ல வந்து தலையை காட்டிட்டு போயிருவாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சக்தி வாசுதேவன். டைரக்டர் பி வாசுவோட வாரிசு தான் இந்த நடிகர் சக்தி. விவரம் தெரியாத வயசுலயே அப்பாவால சினிமாவுல நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு சக்தி. அதுக்கப்புறமா பி வாசு இயக்கத்துல அவர் நடிச்ச படம் தான் தொட்டால் பூ மலரும். இந்த படம் சக்தியோட கெரியர்ல ரொம்ப முக்கியமான படம். ரசிகர்கள் மத்தியிலேயே ஒரு நல்ல வரவேற்பை வாங்கி கொடுத்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா தனக்கு வரக்கூடிய கதைகளை சரியா தேர்ந்தெடுத்து நடிக்க தெரியல சக்திக்கு. இன்னும் சொல்ல போனா அவர் கதை கேட்கக்கூடிய எல்லா படங்கள்லயுமே கமிட் ஆனது தான் அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு. அட்வான்ஸ்லாம் வாங்கி கல்லா கட்டிடுவாரு. ஆனா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சரியா வரதே கிடையாது. ஆனா இதுக்கு இடையிலையும் நினைத்தாலே இனிக்கும் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாரு. இந்த படத்தின் மூலமா சக்தி வாசுதேவன் யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு பயங்கர ஃபேமஸ் ஆனாரு. இதை பயன்படுத்தி நல்ல நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்திருந்தார் அப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பா முன்னணி ஹீரோவா வலம் வந்திருக்கலாம். ஆனா அவர் அதை பண்ணல. கூடவே குடிக்கும் அடிமையாயிட்டாரு. ஒரு வாட்டி சென்னையோட நடு ரோட்ல காரை விட்டுக்கிட்டு பயங்கர போதையில இறங்கி வேஷ்டியை கூட சரியா கட்ட முடியாம தள்ளாடிக்கிட்டே சக்தி நடந்து போனது நம்மளால மறக்க முடியாது. ஒரு வாரிசு நடிகர் இப்படி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவரோட பெயர் எந்த அளவுக்கு கெட்டு போகும்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதோட சக்தியோட கெரியரும் முடிஞ்சு போச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மனோஜ் பாரதி ராஜா. தாஜ்மஹால் படத்தின் மூலமா ஒரு நடிகரா நம்ம தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறாரு மனோஜ்.
இவரோட அப்பா பாரதி ராஜா நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு பெரிய டைரக்டர் அப்படின்றதுனாலயே இவரும் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு வெறியும் அதுக்கான முயற்சிகளும் நிறையவே போட்டிருக்காரு மனோஜ். அந்த வகையில டைரக்டரா மார்கழி திங்கள் அப்படின்ற படத்தை இவர் எடுத்திருக்காரு. இந்த படம் சரியாவே போகல. பாரதி ராஜாவோட மகன் அப்படின்றதுனாலயே இவருக்கு நம்ம தமிழ் சினிமாவுல ரொம்ப ப்ரெஷர் இருந்திருக்கு. மனோஜும் எப்படியாவது சாதிக்கணும் அப்படின்னு நிறைய முயற்சிகள் எடுத்து எல்லாமே தோல்வி அடைஞ்சதுனால மனுஷன் ரொம்ப நொந்து போயிட்டாரு. ரீசெண்டா அவர் இறந்து போனது மிகப்பெரிய துக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மனோஜ் இருக்கிற வரைக்கும் அவரை பெருசா யாருமே கண்டுக்கல. ஆனா இறந்து போனதுக்கு அப்புறமா அவருக்கு எடிட் பண்ணி ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க இன்ஸ்டாகிராம்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜித்தன் ரமேஷ். ஆர்பி சௌத்ரியோட மகன் தான் ஜித்தன். கூடவே பிரபல நடிகரான ஜீவாவோட தம்பி அப்படின்ற பெயரும் இருக்கு. இவர் நடிச்ச முதல் படம் தான் ஜித்தன். இதன் மூலமா தான் இவருக்கு ஜித்தன் ரமேஷ் அப்படின்ற பெயரும் கிடைச்சிச்சு. முதல் படம் என்னவோ இவருக்கு சூப்பரா தான் அமைஞ்சிருக்கு. ஆனா அடுத்தடுத்த படங்கள் தொடர் தோல்வி. ஒரு கட்டத்துல ஜித்தன் ரமேஷை வச்சு படம் எடுக்கிறதுக்கு எந்த ஒரு டைரக்டரோ ப்ரொடியூசர்ஸோ ரெடியா இல்ல. மறுபடியும் கம்பேக் கொடுக்கலாம் அப்படின்னு தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அங்க போய் கொஞ்ச நஞ்ச நல்ல பேரையும் கெடுத்துக்கிட்டது தான் மிச்சம். அப்பவுமே ஜித்தன் ரமேஷ்க்கு சரியா எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.